இந்த சாக்கடை கிட்ட உட்காந்து எழுதுனாதான் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. இங்கேயே எழுதி எழுதி பழகிட்டு நான் அவருக்கு காதல் கடிதம்லாம் எழுத போறதில்ல. என் மனசுல இருக்கிற வலியெல்லாம் எழுதி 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 ஒரு நிறைய பேப்பரா சேர்த்து ஒரு புக்கு ஒன்று போட போறேன். என் புக்கை வாங்கி படிக்கிறதுக்கு கூட்டமே அலமோதணும். அந்த புக்கை மேனேஜர் வாங்கி படிச்சு என்னைய போய் வேண்டான்னு சொல்லிட்டோமேன்னு அவர் வாழ்நாள் பூரா கதறணும்.
அரே, இந்த பொம்பளை சாக்கடை மேலே உட்காந்து உட்காந்து இன்னும் எழுதிட்டு தான் இருக்குதா?
ஆபீஸ் முடிஞ்சு போறாரு. ஆனா நான் அவரை பார்க்க மாட்டேனே, பார்க்க மாட்டேன், பேசிடவே மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். நம்மளே பார்த்து மூஞ்சி கீழே போட்டுருச்சு. அப்பாடி, நம்மளே விட்டுரும்.
என்ன பெருமையில போறாரு? இவரை நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? பார்த்தும் கண்டும் காணாத மாதிரி போறாரு. சரி, அந்த சாக்கடை கிட்ட உட்காந்துருக்கேன், ஒரு பஜ்ஜியோ வடையோ வாங்கி கொடுத்துட்டு போட்டா, ஒரு காப்பி வாங்கி கொடுத்துட்டான்னு கேட்டாரா? என்ன சாக்கடையை தாண்டி வந்து என்கிட்ட பேசவாது செஞ்சாரா? சி, என் காதல் சொல்ல நேரமில்லை, என் காதல் சொல்ல நேரமில்லை, என் காதல் சொல்ல நேரமில்லை, உண்மை மறைத்தாலும் மறையாதடா. ஏ மொட்டையா, ஏ மொட்டை ஐயா, என் அன்பை பார்த்து நீர் ஓடி வருவீர். என் அன்பாலே, என் அன்பாலே, உம் மண்டை ஃபுல்லாம் வேர்த்து கொட்டும்.
சனிக்கிழமை வர வேண்டிய மவளை இன்னும் காணுமே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, காலையில பொழுது விடிஞ்சிட்டு இன்னைக்காவது என் பிள்ளை வருமான்னு தெரியலையே.
எம்மா, எம்மா.
ஏன் ஆத்தாடி, என் பிள்ளை வந்துட்டாளே. லப்பக்குட்டி, உன்னை தாண்டி தேடிட்டு இருந்தேன். என்ன நாளை காணுமே? நீ ஆத்தே வர வேண்டிய விளையாட்டு, ஏன்டி லேட்டு?
நிறைய வேலை இருந்துச்சுமா, அதான் லேட்டு.
என்ன பிள்ளையோ, வேலை வேலைன்னு பெத்த தாயவே மறந்துட்டு கிடக்காம கொஞ்சம் என்னையும் பாருட்டி. என் கூட இருக்கணும்னு உனக்கு தோணாதோ?
உன் கூட இருக்கணும்னு தோணதுனால தான் நம்ம ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணணுமா, கிடைச்சிட்டு. இன்னும் ஒரு மாசத்துல நான் நம்ம ஊருக்கு வந்துருவேன்.
என்னட்டி சொல்லுத முனிஸ் குட்டி? நிஜமாவா? ஏ தங்கம், எம்மா என் கூட இருக்க போறாள். ஏ டனக்கா, ஏ டுனக்கா, ஏ மணக்கா, டக்கான் டிக்கான், போடு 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 போடு.
எம்மா!
என்னடி?
என்னது இப்படி மெண்டல் மாதிரி ஆடிட்டு இருக்க?
மெண்டலிட்டி சந்தோஷம். என் மவ இங்க வர போறாள், அந்த சந்தோஷம். என் கூட இருக்க போறாளே, அந்த சந்தோஷம். இந்த ஊர்ல என் நம்மளை கேவலமா பார்த்தவங்க மூஞ்சிலெல்லாம் கறி பூச போறாளே, அந்த சந்தோஷம்.
சரி வா, என்ன குழம்பு வச்சிருக்க? பசியா இருக்கு.
கறி எடுத்தன்ட்டி, காலையில கறி எடுத்தாச்சு. குழம்பு மட்டும் வைக்கணும்டி. ஒரு மணி நேரம் டைம் கொடு. நல்லா உனக்கு பிரியாணி, கிரேவி, பொரிச்ச கறி எல்லாம் செஞ்சு தரேன்.
சரிம்மா.
ஏடி எங்கிட்டே கூட்டு போற?
பங்கஜக்காவுக்கு ஃப்ரிட்ஜு வாங்கி வைக்கணும், அதுக்கு காசு சேர்க்கணும். ஏதாவது காட்டு வேலை இருந்தால் பண்ணுவோம்.
மாமிகிட்ட கேட்டு நான் பணம் தரட்டுமா? காட்டு வேலை நாட்டு வேலைலாம் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு என் செல்லத்தாய் ஏட்டி வாங்கி எல்லாத்துக்கும் சேர்த்து நீயே கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜுக்கு. காட்டு வேலைலாம் நமக்கு செய்ய முடியாது.
ஏட்டி ஏஞ்சலு, எல்லா இதுக்கும் காசு தட்டா காசு தட்டான்னு சொல்லாதட்டி. சில இது நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டு தான் செஞ்சால் தான் அது ஒரு மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருக்கும். நீயே வாங்கி வச்சேன்னா அது நீ வாங்கி வச்ச கிஃப்டாக தானே இருக்கும். நம்ம எல்லாரும் போட்டதா எப்படி இருக்கும்?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ண மாதிரியே காமிச்சுக்கிடுவோம். பட் இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன சொல்றீங்க மேடம்? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நெட்ட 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 சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வாயில கம்மை போட்டு ஒட்டி விட்டுருவேன், மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்காதையோ. அப்படிலாம் கிடையாது, ஆளாளுக்கு துட்டு சேர்த்து கொடுக்கணும். ஆமாம் சொல்லிவிட்டேன். வாங்க ஏதாவது காட்டு வேலைக்கு போவோம்.
அதுக்கு வடிவு மம்மி வீட்டில் வீட்டு வேலையை செஞ்சுட்டு போயிடலாம்.
<laughs> என்னாச்சு உங்கள் வடிமு மம்மி அங்கேயே போய் கிடப்பியே போகிறதில்ல போல?
ஆமாம், ஊருக்குள்ளே தண்ணி வந்தது வந்துச்சு. வடிவு மம்மியை பார்க்கவே போகல. போய் பார்க்கணும். போய் பார்த்துட்டு ஏதாட்டும் தேரதான்னு பார்க்கணும். அம்மாடி ஐஸ்வர்யா தன்னு களவு பத்திய 3 பேரும் இவளுகள்ல இன்னொருத்தி உண்டு, ஃப்ரெண்டு 2 பேரும் உண்டுட்டி. ஒருத்தி குண்டு குண்டுன்னு இருப்பா, இன்னொருத்தி வந்து ஈக இழிச்சிட்டு இருப்பா. அவன் மவளை தாண்டி நம்ம சிவாவுக்கு கெட்டணும்னு இவளுகெல்லாம் கங்கணம் கட்டிட்டு அலைதாளவோ. நீ தான் மட்டும் எப்படியாட்டும் தடுத்து நிறுத்தணும்.
அத்தை எனக்கு தெரியும், அந்த ஒரு மாதிரி ஒரு சொறி மூஞ்சி இருக்குமே முனிசு, அவ தானே?
ஏட்டி உனக்கு எப்படி தெரியும்? சிவா ஒன்ட்ட சொல்லிட்டானோ?
சிவா மாமா சொல்லல, அவ கூட தான் நான் ஹாஸ்டல்ல சேலத்தை தங்கியிருந்தேன். அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
அப்படியாட்டி அப்படி போடு. உனக்கும் அவளை பிடிக்காதா? எனக்கு அவளை பிடிக்காதுட்டி. எப்படியாவது சிவா வாழ்க்கையில தான் அவளை விரட்டணும்டி. இந்த 3 பேர் இருக்காள விளாட்டி இவ நல்ல சப்போர்ட் இல்லை, ஒரு குண்டச்சி உண்டு. அவள் பயங்கர சப்போர்ட் பண்ணுவாள. விட்டு இவளுக்கு அவ்வளோ பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணனே தெரியல.
இப்ப அவளுகளை எப்படி நான் அசிங்கப்படுத்துறேன்னு மட்டும் பாருங்க அத்தை.
என்ன காமாட்சி அக்கா வீட்டு வேலைக்கார பிள்ளைய கூடயே கூட்டிகிட்டு தெரியுதோ போல?
வாய் கிழிச்சு போடுவேன். அது என் தம்பி மாவா. பிள்ளைய நல்லா டாக்டராக கூட்டு போய் செக் பண்ணுங்க. பாவம் பிள்ளை மண்டை பூரா மஞ்சள் மஞ்சள் மஞ்சேன்னு மஞ்சள் காமல வந்து பிள்ளையெல்லாம் இருக்கு. ஐயோ பாவம். நல்ல டாக்டரை பாருங்க, காலையில பிள்ளை செத்து போயிடும்.
ஹே பட்டி காடுகளா, இது ஹேர் கலர், உங்களுக்குலாம் என்ன தெரியும்?
ஏம்மா கேர் கலரை பற்றி எங்களுக்கு தெரியும். நானும் மண்டையில் காபி கலர் அடிச்சிருக்கேன், ஏஞ்சலும் அடிச்சிருக்கா, எங்கள் பங்கஜக்கா கூட அடிச்சிருப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை நாங்கள் பார்த்ததே இல்லைம்மா.
முன்னாடி ஒருத்தி நல்லா பேசுவீங்களே, மினி மினி மினின்னு ஒருத்தி, அவளும் இப்படி தானே முடி வச்சிருந்தா. அவளை இப்படி பேச முடியுதா? முடியாது. ஏன்னா அவகிட்ட வேலை பத்தி எல்லாட்டி.
மினி மேடம் நம்ம ஊர்க்காரங்களே கிடையாது. அவங்க ஆங்கிலோ இண்டியன், அதாவது இந்தியா பாதி, வேற ஒரு நாடு பாதி, இங்கிலாந்து பாதி, அப்படி வந்தவங்க. அதனால அவங்க மண்டை அப்படிங்கிறது. இது எந்த ஊர் நாட்டில் பிறந்தது இது?
இதை பார்த்தா ஆப்பிரிக்கா நாட்டு ஜந்து மாதிரிலாம் இருக்கு.
ஹே இந்த ஐஸ்வர்யாவை பத்தி பேசுறீங்க, அழிச்சிருவோம் அழிச்சி.
ஐஸ்வர்யாவா? யார் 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 ஐஸ்வர்யா? யாரு? என்ன தலைச்சிருவாம்மா? ஏம்மா எது பென்சில் வச்சு எழுதி வச்சிருக்கியாம்மா? அழிகிற வேணுமா?
<laughs>
அத்தை இந்த மாதிரி லோ கிளாஸ் ஆள்கிட்டலாம் நம்ம பேசக்கூடாது, நம்ம எல்லாம் ஹை கிளாஸ்.
எம்மாடி இவங்கெல்லாம் கை கிளாஸ் ஆண்டி. இவங்கெல்லாம் தரையிலே நடக்க மாட்டாங்க, ரெக்க கட்டி பறந்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தலைகீழாக நின்று தான் தண்ணி குடிப்பாங்க, படுத்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. அப்படி தானே? ஏன்னா இவங்கெல்லாம் கை கிளாஸு, பறந்து பறந்து சாப்பிடுவாங்க, பறந்து பறந்து தூங்குவாங்க.
ஐசு வாட்டி நம்ம போவோம். இவளுக்கு ஓவரா பேச அழக.
ஐஸ்மா பார்த்து பார்த்து உருக்கி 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 போயிடாத, ரோட்டில் பூரா உருக்கி விழுந்துடாதம்மா.
ஏட்டி நீங்க எல்லாம் தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் சிவா மாமா எனக்கு தான்.
நீ சிவாவை கல்யாணம் நாங்க எதுக்கு தலைகளை நின்று தண்ணி குடிக்கணும்? எங்களுக்கு நம்ம பைத்தியமா? ஏட்டி வா, அவளுக்கு உன்னை ரொம்ப கலாய்க்கி அழக வாட்டி. அவள்கிட்ட பேச்சு கொடுக்க கூடாது, நம்ம காரியத்தை சாதிக்கணும். அளவுட்டு அளவு பத்தியவா?
Ice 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 ice, 5 ரூபா ஐஸ், ஆப்பிள் ஜூஸ், நீ ஒரு லூஸ்.
மாமா மாமா சிவ மாமா, மாமா மாமா சிவ மாமா. என்ன வரத்துக்கு வார அளவோ? நீ வாமா சீக்கிரம், பிள்ளைய அளவுட்டு அளவுல.
ஏய் உங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன்டி.
பாப்பா கண்ணீரை தொடச்சிக்கிட்டு பேசுமா, நீ பேசுறதே புரிய மாட்டுக்கு. பாப்பா அழுவாத பாப்பா.
அழுவுனி பாப்பா ஓடிவா, அழுவுனி பாப்பா ஓடியா, அழுவுனி பாப்பா ஓடியா, மாமா மாமா சிவ மாமா டோண்டாங்.
<laughs> ஏக்கா ஓடிருச்சு பத்தியில அந்த காமாட்சி அக்கா கூட இருக்கிற ஆளையும் எப்படி ஆக்கி வைக்காவோ? எம்மா எம்மா.
எவ்வளோ வேற பார்த்துட்டோம், இதை பார்க்க முடியாதா? இதுங்களை டம்மி பேச வாங்கிட்டு போவோம்.
ஏக்கா என்ன கூட நிறைய பூ கொண்டு வந்திருக்கியோ?
ஆமாட்டி, நாளைக்கு நியூ இயர்லாட்டி புது வருஷ பிறப்பு, எல்லாம் நல்லா தலைக்கட்டி பூ வைக்க வேண்டாமா? அதே என் வீட்டுக்காரையிட்ட சொல்லி விட்டேன். அவர் ஒரு கூட நிறைய பூவை பழகிட்டு வந்துட்டாரு. ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வைப்போன்னே. உனக்கு, கீதாளுக்கு, இளிச்சக்கா, நானு, அப்புறம் உங்க அத்தை பாட்டி, அப்புறம் விமலா, உமா, லட்சுமி, இன்னும் யாரு எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
ஏக்கா சுந்தரியும் சேர்த்துக்கோங்கக்கா, அவளும் பாவம்.
ஆமாட்டி எல்லாருக்கும் தான். எனக்கு பேரும் மறந்து போச்சு, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாருக்கும் கொடுத்துருவோன்னே, ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
என்ன சுந்தரி மலை ரொம்ப பாசம் பொழியுது.
பாசம் பொழிது கிழிது அப்படி கிடையாது, அவள் பாவம் தானே. அவள் நம்ம ஊருக்கு வந்தா அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேலை நம்மளால போச்சுல, இன்னும் ஆஃபீஸ்க்கு போகணும் ஆஃபீஸ்க்கு போகணும் தானே சொல்லிக்கிட்டு இருக்கா. அதனால தான் அவளை சேர்த்தேன்.
அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை ஆபீஸ்ல வாங்கி கொடுக்கணும். ஏட்டி பங்கூசு நெட்டவள்ளி என் மாவா இருக்கல்ல வந்திருக்காட்டி ஊர்ல இருந்து. அப்புறம் இன்னொரு கேபி நியூஸு, அடுத்த மாசத்துல இருந்து நம்ம ஊருக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்துருவாளாம்.
அடி கள்ளி, இதெல்லாம் முதல்ல நீங்கள் சொல்லியிருக்கணும். நம்ம முனிசு நம்ம ஊருக்கா வாரா. போடு போடு போடு, காமாட்சி அக்கா மூஞ்சில கறி.
இங்கே உன் மாவட்டம் நல்லா சொல்லி வச்சிரு. வந்து இந்த பஞ்சாயத்து தலைவரை போட்டு பாடா படுத்தி கேவலப்படுத்தி அவரை ஓட ஓட விடணும். ஐயோ நம்ம புருஷன் அப்படி ஓட ஓட விடுதாலே வேலையில அப்படின்னு சொல்லி அவள் பொண்டாட்டி இருக்க பத்தி அந்த ரெட்டப்பல்ல அழகி அவ கடந்து கதறணும்.
சி லூசு மாதிரி ஐடியா கொடுத்துட்டு இருக்காத. பஞ்சாயத்து தலைவர் நல்ல மனுஷன். காமாட்சி அக்கா மேல உள்ள கோவத்தை காமாட்சி அக்கா மேல காட்டுங்கட்டி. அவர் என்ன பண்ணுவாரு?
இங்க அடிச்சா அங்க வலிக்கும்ல வலிக்கும்ல வலிக்கும்ல.
அப்படியா? அப்போ நான் உங்களை அடிக்க, உங்கள் மாப்பிள்ளைக்கு வலிக்கான்னு பார்ப்போம். அடிக்கட்டா?
ஆமா பெருசா பேச வந்துருவா. நான் சொன்னது நல்ல ஐடியா டி. அதே மாதிரி செஞ்சோன்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா அவ அப்படியே நொந்து நொறுங்கி போயிடுவா.
ஏடி நெட்ட குரங்க, உலையில அரிசியை போட்டுட்டு வந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்க. இங்க சோறு குழஞ்சி களியா போச்சு.
அந்த களியை நீங்களே தின்னுங்க. ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ஒரு மீன் கறி வாங்கி வச்சோன்னு ஒன்றும் கிடையாது. எந்த நேரமும் அந்த புளிக்குழம்பு, பாவைக்காய் புளிக்குழம்பு, பாவைக்காய் புளிக்குழம்பு.
நம்ம தோட்டத்துல பாவைக்க நிறைய கிடக்குல, அதை ஒரு புளிக்குழம்பு வச்சு ஒரு பொரியலை வச்சிடலான்னு பார்த்தேன். உன் தொண்டையில இடிக்குதா?
என் தொண்டையில் இடுக்கி உங்கள் தொண்டையில் இடிக்கல, எனக்கும் சேர்த்து நீங்களே தின்னுங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் திங்க போகிறேன், இல்லைன்னா பங்கச்சக்க வீட்டுக்கு போயிடுவேன்.
நல்ல பழக்கமே இல்லட்டி, வீட்டில் இருக்கிறத வச்சு திங்கணும். வீடு விடா குழம்பு வாங்க கிண்ணத்தை தூக்கிட்டு ஓடக்கூடாது.
இப்போ போய் வாங்கி வாங்கி தின்னுக்கிறேன். உங்கள் வயசில் நானும் புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக நடந்துக்கிறேன்.
அம்மா எம்மாடி, என் பிள்ளை மது வந்திருக்கா. மது என்னம்மா திடீர்னு வந்திருக்க? அம்மா என்னையோட எக்ஸாம் முடியுதுமா, இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம். அதான் இவனை எனக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தாரு. அதான் அப்படியே உன்னைய பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
எல்லா பரீட்சையும் நல்லா எழுதிருக்கியாம்மா? நீ நல்லா படிக்கிற பிள்ளைல.
ஆ நல்லா எழுதியிருக்கேன்க்கா. வாங்க வாங்க உள்ள வாங்க மாப்பிள்ளை, உள்ள வாங்க.
இருக்கட்டும் ஆண்டி, எல்லாரும் வெளியே தானே இருக்கோம். அப்படி பேசிட்டு கிளம்ப வேண்டியதான்.
நல்ல வெயில் எல்லாம் வந்திருக்கியோ. காப்பி வேண்டாம், இருங்க ஜூஸ் எடுத்துட்டு வரேன். அம்மா ஒன்றும் வேண்டாம்மா, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். வேக் வேக். எம்மா என் பிள்ளைக்கு என்னாச்சு? எம்மா மது,
ஏம்மா என்ன வாந்தி எடுக்க பிள்ளை? ஏம்மா என்னாச்சு?
என்னன்னே தெரியலம்மா, காலையில இருந்து ஒரு மாதிரியாவே இருந்தது. <laughs> எல்லாம் நல்ல விஷயம்தான். ஆமா மாப்பிள்ள நல்ல விஷயம்தான். பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போங்கன்னு. இருட்டி அம்மா கொஞ்சம் சீனி கொண்டு வரேன் வாயில போட.
ஏக்கா இந்த கள்ளியை பற்றியெல்லாம் எப்படி என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கான்னு நம்மளை மீறி எப்படிக்கா? ஆ
சரி விடு, புருஷன் பொண்டாட்டி தானே, பெருசா பேசிட்டு இருக்கவா.
ஏக்கா நம்ம தான் காவலுக்கு காற்று காற்று கிடந்தோம்ல. இப்போ இந்த மழை தண்ணி வந்ததில் தானே ஒரு ஒரு வாரத்துக்கிட்ட போக முடியாமல் போயிட்டு. ஆ என்னக்கா ஒன்றும் புரியலையே.
ஐயையோ நைட்டு சாப்பிட்டது ஃபுட் பாய்சனால தான் வாமிட் வந்திருக்கு. இது புரியாம அம்மா இப்படிலாம் பேசுதே, நான் என்ன பண்ணுவேன்?
சரி எல்லாம் நல்ல விஷயம் தான். எங்க பிள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டு போங்க. சூசி கீசி ஏதாவது கூடுங்க, அதுக்கப்புறமா வீட்டுக்கு அனுப்புங்க.
வாங்க வாங்க ரெண்டு பேரும் உள்ள வாங்க. எங்க இவங்க என்ன இப்படிலாம் நினைக்கிறாங்க?
அப்புறமா ஏதாவது சொல்லி சமாளிப்பு. இப்ப நிறைய பேர் இருக்காங்கல்ல.
உள்ள வாட்டி, உள்ள வா, வா இருந்துட்டு போ. கொஞ்ச நேரம் படிக்கியாட்டி. ஐயோ அம்மா அந்த அளவுக்குலாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை. சரி நீ உள்ள வா ஃபர்ஸ்ட். வா, ஏதாவது தாரை குடிக்க பால் குடிச்சிட்டு போ.
ஏக்கா இவளுக்காக நம்ம என்னெல்லாம் பாடுபட்டோம் பாருங்கக்கா, எப்படி பண்ணிட்டு இருந்து நிற்கா. ஏக்கா இந்த கிழவி டக்குன்னு மாறிட்டு, இந்த கிழவி தானக்கா என்னை அனுப்பி விட்டது. ஆ இது நடக்காம பார்த்துக்கோ பார்த்துக்கோ, இப்போ போய் பள்ளி இழிச்சிட்டு நிற்கு, ஒன்றுமே புரிய மாட்டேங்குக்கா.
எல்லாம் குழந்தை வர்ற யோகத்துல சந்தோஷத்துல மறந்துருப்பாவோ. சரி வீட்டு நீ எதுக்கு வாயன்னு குழந்துட்டு இருக்க?